Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் kaththirikkaai chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். kaththirikkaai chutney செய்யறதுக்கு முதல்ல நம்ம கத்திரிக்காயை சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை சுட்டுடலாம். நான் ஸ்டவ் மேலே அப்படியே வச்சு தாங்க சுட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஃபுல்கா போடுற கம்பி இருந்துச்சுன்னா நீங்கள் அது மேலே வச்சு கூட சுட்டுக்கோங்க. kaththirikkaai நல்லா சுட்டாச்சுங்க. இதை எடுத்துடலாம். இன்னொரு கத்திரிக்காவும் சுட்டுக்கலாம். உங்ககிட்ட வடை குத்துற கம்பி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட கத்திரிக்காயை அழகாக சுட்டு எடுத்துக்கலாம். kaththirikkaai நல்லா சுட்டாச்சுங்க. இதையும் எடுத்து வச்சிடலாம். kaththirikkaai எல்லாமே சுட்டாச்சுங்க. இது கொஞ்சம் ஆறின பிறகு இது தோலெல்லாம் நீக்கிடலாம். மற்ற பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் முப்பது நம்பர் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பாத்திரம் ஹீட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வரமிளகாயை சேர்த்துடலாம். மிளகாய் வறுப்பட்டதும் பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினா போதுங்க. வெங்காயம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே புளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆகி வரட்டும். kaththirikkaai தோலெல்லாம் எடுத்தாச்சுங்க. நல்லா அழகாக வெந்திருக்கு. பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இது சின்ன சின்ன பீசஸாக நம்ம கையிலே புட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்த தக்காளி புளியெல்லாம் நல்லா வதங்கி குழஞ்சிருக்கு. இப்போ நம்ம சுட்டு எடுத்த கத்திரிக்காயை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. அதுவே போதும். நம்ம கத்திரிக்காவும் ஆல்ரெடி சுட்டு எடுத்திருக்கோம், அதுலேயே நல்லா வெந்திருக்கு. மற்ற இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி நம்ம கடைசியாக தூவும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். kaththirikkaai chutney ரெடி ஆகிடும். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயே அலசிட்டு தண்ணி திட்டமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். இது சரியான அளவாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உப்பு குறைவாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த chutney க்கு தாளிப்பு வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் கொஞ்சமாக தாளிப்பு சேர்த்துக்கிறேன். பாத்திரம் ஹீட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ chutney யில் இந்த தாளிப்பு சேர்த்துடலாம்.
இந்த kaththirikkaai chutney இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களே இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.